8 தோட்டாக்கள் MS Bhaskar போல் பணத்தை தூவிவிட்ட கொள்ளையர்கள் சிக்கிய குழந்தைகள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். வாருங்கள். கணனிக்கு முன் அமர்ந்து கொண்டு தேவையான பணத்தை பக்குவமாக பிளான் போட்டு திருடிக் கொண்டிருக்கும் காலத்தில் ஒரு துணிகர கொள்ளை சம்பவம் டில்லியில் நடந்திருக்கின்றது. ரியலாக சினிமாக்களில் குறிப்பாக MS Bhaskar நடித்து 8 தோட்டாக்கள் படம் போன்றே 40 லட்சம் ரூபாவை கொள்ளையடித்திருக்கின்றார்கள் கொள்ளையர்கள். ஆனால் வழக்கை கொள்ளையர்கள் மீது மட்டும் பதியாமல் அந்த வழியாக பயணித்த பள்ளி மாணவர்கள் மற்றும் அங்கே செருப்பு தைத்து கொண்டிருப்பவர்கள் பற்றி எல்லாம் இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கையில் சொல்லியிருக்கின்றது டில்லி காவல்துறை. பிப்ரவரி 2019 பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் சுமார் 1:45 மணிக்கு நொய்டா செக்டர் 82 உள்ள கேந்திர விகார் 2 சொசைட்டி வழக்கம் போல் மதிய உணவுக்கு பின் சோம்பல் முறித்து கொண்டிருந்தது. அங்கே ஆட்டோ ஓட்டுநர் முகேஷ்குமாரும் தன் மதிய உணவை முடித்துக்கொண்டு அரை தூக்கத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார். வாகனத்தின் பெயர், மாடல்கள் மற்றும் பொதுவாக இருக்கும் இருசக்கர வாகனங்களைப் போலில்லாமல் இரண்டும் அதிவேகமாக செல்லக்கூடிய பைக்குகள் அந்த இடத்துக்கு வருகின்றது. வந்தவர்கள் தங்கள் ஹெல்மெட்டுகளை கலட்டினால் முகத்தை முழுமையாக தங்கள் கைக்குட்டையினால் மூடியிருக்கின்றனர். அந்த இருவரும் சுமார் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் போல் இருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு நன்றாக ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். கேந்திரிய விகார் 2 சொசைட்டியில் அமைந்திருக்கும் SBI ATMக்கு இருவரும் செல்கின்றார்கள். இவர்கள் இருவரும் உள்ளே சென்றதும் ஏதோ ஒரு பெரிய சத்தம் கேட்கின்றது. தன் ஆட்டோவில் அரை தூக்கத்தில் இருந்த முகேஷ்குமார் என்ன சத்தம் என ஓடிப்போய் பார்க்கின்றார். முகேஷ்குமார் கண் முன்னாலேயே ATM இயந்திரத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த இரண்டு இளைஞர்கள். அந்த இரண்டு திருடர்களில் ஒருவன் முகேஷ்குமாரை பார்த்து விட்டான். முகேஷ்குமாரிடம் வந்த இளைஞன் தன்னிடமிருந்த நாட்டு துப்பாக்கிகளை காட்டி முகேஷ்குமாரை ஓடச் சொல்கின்றான், மிரட்டுகின்றான். முகேஷ்குமார் பயந்து அருகிலிருந்த சிகரெட் கடைக்குள் புகுந்து கொள்கின்றார். அங்கே சிகரெட் கடைக்காரரும் பயந்து கொண்டு கீழே அமர்ந்து கொள்கின்றனர். ATM இயந்திரத்தை உடைத்து கொஞ்ச பணத்தை எடுத்துக்கொள்கின்றார்கள். அப்போது கேந்திரிய விகார் 2 SBI ATM பணத்தை நிரப்ப SBI வங்கியிலிருந்து ரொக்க வண்டியும் வருகின்றது. வந்த பண வண்டியை சுடத் தொடங்குகின்றார்கள். எப்போதும் பண வண்டியோடு ஒரு ஆயுதமேந்திய காவலர் இருப்பார் வழக்கம். ஆனால் ஆயுதமேந்தியவர்களை நோக்கி சரமாரியாக சுடுகின்றார்கள் இந்த திருடர்கள். அதற்கு ஆயுதமேந்திய பாதுகாப்பு அதிகாரியும் தன்னால் முடிந்தவரை எதிர்த்தாக்குதல் நடத்துகின்றார். சுட்டுக்கொண்டே முன்னேறியவர்கள் பண வண்டியில் இருக்கும் கொஞ்ச பணத்தை திருடுகின்றார்கள். இரண்டு திருடர்களும் அவர்கள் திருடிய தொகையினை அவரவர் மோட்டார் சைக்கிளில் போட்டுக்கொண்டு அவர்கள் வந்த அதிவேக பைக்குகளில் ஏறி பறக்கின்றார்கள். கேந்திரிய விகார் 2 பகுதியிலிருந்த நீரே மக்கள் நெரிசல் அதிகமாயிருக்கும் பகுதியான சந்தைக்கு வருகின்றார்கள் அந்த இரண்டு திருடர்களும்.
கேந்திரிய விகார் பகுதியிலிருந்து செக்டர் 110 சந்தையில் புகுந்து தப்பிக்க முயன்றார்கள் என போலீசார் தகவல் சொல்கின்றார்கள். இரு திருடர்களின் வாகனங்களையும் பின்னால் இருந்து வந்த ஒரு மாருதி வாகனம் தெரியாமல் இடித்துவிட இருவருமே நிலை குலைகின்றார்கள். அதில் ஒரு திருடன் முற்றிலும் தடுமாறி கேந்திரிய விகாரியில் கொள்ளையடித்த பணப்பையோடு விழுந்து விட்டான். கொள்ளையனின் பையிலிருந்த பணம் சாலை முழுக்க சிதறிவிட்டது. மற்றொரு கொள்ளையன் கீழே விழுந்தாலும் சமாளித்து கொண்டு ஓடிவிட்டான். ஆனால் ஒரு கொள்ளையன் பலத்த அடி காரணமாக விழுந்தவனால் எழுந்து ஓட முடியவில்லை. போலீசாரும் அந்த நேரத்தில் வந்து கீழே விழுந்து கிடந்தவனை பிடித்து விட்டார்கள். உடனடியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ATM இருந்து களவு போன தொகை மற்றும் ரொக்க வாகனத்திலிருந்து திருடப்பட்ட தொகைக்கு கணக்கு வந்து பார்த்தார். சுமார் 40 மில்லியன் ரூபாய் கொள்ள போயிருப்பதாக டெல்லி போலீசாரிடம் புகார் தெரிவித்திருக்கின்றனர். இதில் எவ்வளவு தொகை ATM இருந்து எவ்வளவு தொகை ரொக்க வாகனத்தில் இருந்தது, களவு போனது என இதுவரை தகவல் வெளியாகவில்லை. ஆனால் போலீசார் தெரிவிக்கின்றனர், 40 மில்லியன் ரூபாய் பணத்தினை இவர்கள் திருடியிருக்கின்றனர் என்று போலீசார் இறுதியாக அறிக்கை தாக்கல் செய்திருக்கின்றனர். போலீசாரிடம் பிடிபட்ட இரண்டாம் நபரை விசாரித்த போலீசார் அந்த கொள்ளையனின் பெயர் நானோ. இவன் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவன், வயது சுமார் 28 இருக்கும் என தெரிவிக்கின்றார். தப்பியோடிய ஆளை பிடிக்க நானோவிடம் தொடர்ந்து விசாரித்து வருகின்றார்கள். ஓடிப்போன திருடன் பையிலிருந்த சுமார் 19.65 லட்சம் ரூபாயை மீட்டிருக்கின்றார்களாம். மீதமுள்ள 20.35 லட்சம் ரூபாவை மீட்க முடியவில்லை. ஆனால் திருடப்பட்டது என சொல்கின்றார்கள் காவலர்கள். யார் திருடினார்கள் என்று கேட்டால் அசந்தே போய்விடுவீர்கள். இந்த வழக்கில் மீதத் தொகையை யார் பெயரில் எழுதுவதென இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. உயர் அதிகாரிகளிடம் இது குறித்து பேசி இருக்கின்றார்கள். IPC பிரிவு 394 கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். மேற்கொண்டு விசாரித்து வருவதாக சொல்லி இருக்கின்றார்கள். இதுவரை கேந்திரிய விகார் பகுதியில் இப்படியொரு கொள்ளை நடந்ததே இல்லை. ஆகையினால் தப்பித்து போனவனை தேட தனிப்படையும் அமைத்திருக்கின்றார்கள். இரு கொள்ளையர்கள் மற்றும் பணவாகன பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு மத்தியில் சுமார் 12 குண்டுகள் மாறி மாறி சுட்டுக் கொண்டதாக காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள். இதில் 8 குண்டுகளில் செதில்கள் கிடைத்து விட்டதாம். ஆனால் மீதமுள்ள குண்டுகளில் செதில்கள் தேடி வருகின்றார்கள். காவலர்களின் முதல் தகவல் அறிக்கையில் ஒரு திருடனின் பணப்பை அவன் கீழே விழுந்ததும் திறந்து கொண்டு சாலை முழுக்க பணம் சிதறிவிட்டதாம். அப்போது பள்ளி விடப்பட்டிருந்த காரணத்தினால் ஏகப்பட்ட மாணவர்களும் மாணவிகளும் தங்களுக்கு கிடைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு போவதை கேந்திரிய விகார் பகுதியின் பாதுகாப்பு அதிகாரி பானு சௌவா சாட்சியமாக நின்று சொல்லுகின்றார். ஒரு சில சிறுவர்கள் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் கொண்டு செல்வதை பார்த்ததாக முதல் தகவல் அறிக்கையில் சொல்லி இருக்கின்றார். இந்த சம்பவத்தை முதல் தகவல் அறிக்கையில் சொன்னாலும் எந்த ஒரு குழந்தை மீதும் தனிப்பட்ட முறையில் வழக்கு பதியவில்லை.
ஆக மீதமுள்ள 20 லட்சம் ரூபாவை குழந்தைகள் திருடினார்கள் என சொல்லாமல் சூசகமாக சொல்லி இருக்கின்றது டில்லி போலீஸ். அங்கு அருகில் செருப்பு தைத்துக் கொண்டிருந்தவர் மட்டும் 75,000 ரூபாவை தன் சொந்த கடன் அட்டையை எடுத்துக்கொண்டாராம். அதை கண்டுபிடித்த போலீசார் பேசி விசாரித்து அவர் மீது மட்டும் சின்ன திருட்டு வழக்கை போட்டிருக்கின்றார்களாம். அதோடு ஏகப்பட்ட ரூபாய் நோட்டுகள் சாக்கடைகளில் விழுந்திருப்பதை படம் பிடித்து காட்டுகின்றார்கள். ஒட்டு மொத்தத்தில் பணத்தை யார் கணக்கில் காட்டி வசூலிப்பது என தெரியாமல் தவிக்கின்றது போலீஸ். வாங்கிய காசோ எப்போது கிடைக்கும் என காத்திருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் 8 தோட்டாக்கள். MS Bhaskar போல் பணத்தை தூவிவிட்ட கொள்ளையர்கள், சிக்கியது கடைசியில் குழந்தைகள். எமது இந்த தகவலை நீங்கள் கேட்டுவிட்டு இறுதியில் உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இந்தியா போலீஸ் எப்படி என்றும் எமக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.